மீண்டும் சிவவாக்கியார் பற்றி பார்ப்போம். சிவவாக்கியார் பாடல்களில் புரட்சிகரமான சிந்தனைகள் பல நிறைந்துள்ளன. ஆம், உருவ வழிபாடு, தல யாத்திரை, மதவாதம், வேதம் ஓதுதல், ஜாதி ஆச்சாரம் முதலானவற்றை எதிர்த்து ஒன்றே குலம், ஒருவனே தேவன், உள்ளமே உள்ளமே கோயில் எனும் கொள்கையை அவர் உலகுக்கு உணர்த்துகின்றார். ஏற்கனவே அவருடைய காப்பு பார்த்தோம். ஆன அஞ்செழுத்துலே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்துலே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்துலே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்துலே அடங்கலாவலுற்றதே. இசை. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. எப்படி கூறுகிறார்? ஓடி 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 உள் கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் எவ்வளோ மாந்தர்கள் கோடி கோடி, ஆம் கோடி கோடி எண்ணிறந்த கோடியே என உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கலந்து போய் இறைவனை எண்ணி எண்ணி துதித்து தெரியாமல் நிறைய மாந்தர்கள் மாண்டு போனார்கள். அது உண்மைதான். ஒருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லிரேல் இருத்தரும் பாலராய்வீர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாத பாதம் அம்மை பாதம் உண்மையே.
உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கரத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவீர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மை. எள்ளி நமது தேகத்தை பற்றி எள்ளி ஒரு பாடல் சொல்கிறார். வடிவு கண்டு வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொரு வண்ணத்தினால் விடுவனோ அவனை முன்னம் வெட்ட வேணும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாறும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டிகை கொடுப்பரே. வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொரு வண்ணத்தினால் விடுவனோ அவனை முன்னம் வெட்ட வேணும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாறும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டிகை கொடுப்பரே. நினைப்பதொன்று கண்டிலேன் நீ இயலாது வேறிலை. நினைப்பதாது நினைப்பதொன்று கண்டிலேன் நீ இலாது வேறிலை. வேற யாரையும் நினைக்க மாட்டேன். நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையோ அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன்னநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறதெங்கனே. நினைப்பதொன்று கண்டிலேன் நீ அல்லாது வேறிலை. நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையோ அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன் அநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறதெங்கனே. அடுத்து மண்ணும் நீ அவ்விண்ணும் நீ மறிகடல்கள் ஏழும் நீ எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்தவன் எழுத்தும் நீ கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுள் ஆடும் பாவை நீ. நன்னும் நீர்மை நின்ற பாதம் நண்ணுமாறு அருளிடாய். மண்ணும் நீ அவ்விண்ணும் நீ மறிகடல்கள் ஏழும் நீ. எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ. கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுள் ஆடும் பாவை நீ. நன்னும் நீர்மை நின்ற பாதம் நண்ணுமாறு அருளிடாய். அடுத்து அரியும் அல்ல அயனும் அல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெம்மை கடந்து நின்ற காரணம். பெரியதல்ல சிறியதல்ல பற்று மின்கள் பற்று மின்கள் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. அரியும் அல்ல அயனும் அல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெம்மையை கடந்து நின்ற காரணம். பெரியதல்ல சிறியதல்ல பற்று மின்கள் பற்று மின்கள் துரியமும் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெம்மையை கடந்து நின்ற காரணம். பெரியதல்ல சிறியதல்ல பற்று மின்கள் பற்று மின்கள் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. அடுத்து அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும். அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தவங்களும் ஜபங்களும் சிந்தை மேவு ஞானமும் தினம் செவிக்கும் மந்திரம் எந்தை ராம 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 என்னும் நாமமே. நானதேது நீயதேது நடுவில் நின்றது ஏதடா. நானதேது நீ எதேது நடுவில் நின்றதேதடா. கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே.
நாணதேது தீயதேது நடுவில் நின்றது ஏதடா? கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே? ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என் நாமமே.